ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சென்னை நகரில் வசிக்கிற ஒருத்தராக இருந்து உங்களுடைய வீட்டில் இல்லை செல்லப்பிராணிகளாக வளர்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. நம்ம வீட்டில் ஒரு செல்லப்பிராணியை நம்ம வளர்க்குறோம் அப்படின்னா அதை ரெஜிஸ்டர் செய்யணும் அப்படின்றது மிக மிக தேவையான ஒன்று. ஆனால் நிறைய பேருக்கு அதை எப்படி ரெஜிஸ்டர் செய்யறது, எங்கே போய் ரெஜிஸ்டர் செய்யறது அப்படின்றதுல ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கு. ஒரு பக்கம் செல்லப்பிராணிகளை ரெஜிஸ்டர் செய்யாததுனால ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருது. இன்னொரு பக்கம் வீட்டில் வளர்க்குற செல்லப்பிராணிகளுக்கு ஆன்டி ராபிஸ் வேக்சின் போன்ற விஷயங்களை கொடுக்கப்படாததுனால அது நோய் தொற்றுக்கும் காரணமாக அமையுது. இந்த இரண்டு விஷயங்களையும் மனதில் கொண்டு நம்ம சென்னை கார்ப்பரேஷன் ஒரு இணையதளம் ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க. நீங்க பெட் ஓனரா இருந்தீங்க அப்படின்னா அந்த இணையதளத்துக்கு போயிட்டு நீங்க உங்களுடைய பெட்ஸை ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். உங்களுடைய பெட்ஸை நீங்க ரெஜிஸ்டர் செய்யறதுக்கு நீங்க 50 ரூபாய் கட்டணமா செலுத்துற மாதிரி இருக்கும். உங்களுடைய பெட்டை நீங்க ரெஜிஸ்டர் செஞ்சதுக்கு அப்புறம் ஒரு வெட்டினரி டாக்டர் வந்து உங்களுடைய நாயை செக் பண்ணுவாரு. அப்படி அவர் செக் பண்ணதுல இருந்து ஒரு 7 நாளுக்குள்ள உங்களுக்கு லைசன்ஸை இஷ்யூ பண்ணிடுவாங்க. உங்களுடைய சிஸ்டம்ல இருக்கிற ப்ரௌசர் ஓபன் பண்ணி இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கிற இந்த இணையதளத்துக்கு போயிடுங்க. http://117 அப்படின்னு நீங்க பாக்குற இந்த மொத்த இணையதளத்தோட அட்ரஸையும் நீங்க என்டர் செஞ்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு ஸ்கிரீன் உங்களுக்கு, அதாவது இந்த மாதிரி ஒரு பேஜ் ஒன்று உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதுல நீங்க நியூ யூசர் அப்படின்னு கிளிக் பண்ணி உங்களுடைய இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் என்டர் பண்ணி சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய புது அக்கௌண்ட் ஓப்பன் ஆயிடும். அதுக்கப்புறம் நீங்க லாகின் பண்ணி உங்களுடைய பெட்டுக்கு லைசன்ஸ் வாங்குறதுக்கு 50 ரூபாய் நீங்க கட்டணமா செலுத்திடலாம். நான் முன்னையே சொன்ன மாதிரி இந்த 50 ரூபாயை நீங்க கட்டணமா செலுத்திட்டீங்கன்னா ஒரு வெட்டனரி டாக்டர் வந்து உங்களுடைய பெட்டை செக் பண்ணிட்டு அங்க இருந்து ஒரு 7 நாள்ல உங்களுடைய நாய்க்கு லைசன்ஸ் அவர் கொடுத்துருவாரு.